நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Revathy Shanmugam kavingar veetu samayalum சேனலில் இன்றைக்கி ஒரு முறுக்கு பார்க்க போகிறோங்க. முள்ளு முறுக்கு ரொம்ப சிம்பிளாக வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு பண்ணக்கூடிய ஒரு அளவில். கிருஷ்ண ஜெயந்தி வருது. நிறைய பேர் நம்ம வந்து இப்போ உப்பு சீடை, வெள்ளை சீடை அந்த மாதிரி விதவிதமாக பண்ணுவோம். ஸோ அந்த வகையில் அதெல்லாம் நம்ம ஏற்கனவே பண்ணியிருக்கோம். அதனால் நீங்கள் அந்த என்னோட அந்த லிங்கை தரேன் நான். அதில் போய் நீங்கள் வெள்ளை சீடை, உப்பு சீடை, சாரி ஆமாம் வெள்ளை சீடை, உப்பு சீடை இதெல்லாம் பார்க்கலாம். இன்ன இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற அந்த முறுக்கு யூஸ்வலாக கிருஷ்ணருக்கு வந்து விதவிதமாக நம்ம பண்ணி வைப்போம். ரவா லட்டுலேருந்து முறுக்குலேருந்து தட்டையிலேருந்து எல்லாம் நிறைய கடையில் வாங்கி மனையில் வைக்கிற கதையாகவும் மாறி போச்சு. இருந்தாலும் நாம் பண்ணும்போது அதில் ஒரு சின்ன திருப்தி இருக்கும் இல்லையா? அந்த வகையில் இன்றைக்கி நான் வந்து இந்த முள்ளு முறுக்கு எடுத்திருக்கேன். இதுக்கு நம்ம வந்து நம்ம நார்மலாக வீட்டில் அரைக்கிறோம் இல்லையா மாவு, அரிசியை நல்லா கழுவிட்டு காய வச்சாலும் சரி, இல்லை நல்லா தொடச்சிட்டு, மழை நாள் வந்தால் காய வைக்க முடியாது, தொடச்சிட்டு மிஷினில் கொடுத்து அரைச்சி வாங்கிட்டு வந்துடும். அந்த மாதிரி அரைச்ச மாவு தான் இது. இது வந்து ஒரு கப்பு ஃபுல்லாக அளந்து எடுத்துக்கிட்டு இருக்கேன் மாவை. இதுக்கு வந்து கால் கப்பு பொட்டுக்கடலை எடுத்து நுணுக்கிக்கிட்டு இருக்கேன். இப்போ ரெண்டுத்தையும் நான் ஒன்றா சலிச்சுட்டு அதுக்கப்புறம் என்னென்ன சேர்க்கணும்னு பார்க்கலாம். இப்போ இது அரிசி மாவு ஒரு ஜல்லடையில் போட்டுக்கிட்டேன். பொட்டுக்கடலை மாவு அதையும் ஒரு ஜல்லடையில் போட்டுக்கிட்டேன். பொட்டுக்கடலை அளந்து எடுக்கும்போது கால் கப்புன்னா கால், ஏன்னா ஒரு அழகுக்கு கால் கப்பு பொட்டுக்கடலை தாராளமாக போதும். அதனால ரொம்ப ஜாஸ்தி அளந்துடாதீங்க, அளவோடு அளந்து எடுத்துக்கலாம். இப்போ இது ரெண்டுத்தையும் நல்லா சலிச்சிடலாம். கல் மண் இருக்கக்கூடாது. அடுத்தது அந்த குருணைகள் இருக்கக்கூடாது முறுக்குல எல்லாம். இந்த பாருங்க எவ்வளோ வருது பாருங்க. இதெல்லாம் இல்லாமல் பார்க்கணும் நம்ம. இப்போ இதை ஒரு கிண்ணத்துல போட்டுடலாம். இப்போ இதில் நல்ல ஒரு டேபிள் ஸ்பூன் வெண்ணெய், ஒரு கப்புக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் கட்டாயம் வேணும். அந்த ஒரு டேபிள் ஸ்பூன் வெண்ணெய் இதில் போட்டுக்கலாம். அப்புறம் எள்ளு, எனக்கு வந்து ஓமம் ஜீரகம்லாம் பிடிக்காதுங்க, அதனால நான் எள்ளு தான் சேர்த்துக்குவேன். எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் எள்ளு. அதனால் இது அதை தாண்டி உங்களுக்கு வேறு எதாவது வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். அதோட கொஞ்சமாக பெருங்காயம், பெருங்காயம் வாசனை கட்டாயம் வேணும். ஸோ பெருங்காயம் மேக்ஸிமம் ஒரு கால் ஸ்பூன்லேருந்து அரை ஸ்பூன் வரைக்கும் பெருங்காயம் போட்டுக்கலாம். இது பார்த்திங்கன்னா ஒரு கால் கப்பு அளவுக்கு நாலு காஞ்ச மிளகா, சாரி பச்சை மிளகாய் எடுத்து சின்ன சின்னதாக இருந்தது, பெருசாக நல்ல பெருசாக இருந்தால் ரெண்டு எடுத்துக்கோங்க. ஒரு கால் கப் தண்ணியில் அரைச்சி வடிகட்டி வச்சுருக்கேன். இதை இதில் ஊற்றிடுறேன். நான் காஞ்ச மிளகா தூள் போடல, அதுக்கு பதிலாக பச்சை மிளகா தான் போடுறேன். இப்போ இதுக்கு தகுந்த பார்த்தி பார்த்தீங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, இது போதும். இந்த பக்கம் எண்ணெய் ஒரு கடாயில் காய வச்சுருக்கேன். இதை நம்ம பிசைஞ்சுக்கலாம் மாவை.
இதோட கொஞ்சமாக தண்ணி தெளித்து கெட்டியாக பிசைஞ்சிக்கலாம். மிளகாத்தூள் போட்டிங்கன்னா முறுக்கோட நிறம் கொஞ்சம் மாறும். பச்சை மிளகா போட்டால் கொஞ்சம் நிறம் வெளுப்பாக இருக்கும். அதுதான் வித்தியாசம். டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் ஸ்லைட்டாக டெஃபரெண்டாக அதுவும் டிஃபர் ஆகும். ஆனால் ரெண்டுத்துக்குமே நீங்கள் வந்து எது விருப்பமோ நம்ம வந்து அது மாதிரி போட்டுக்கிறது ஒரு நிறம் மட்டும் கட்டாயம் மாற்றம் இருக்கும். ஸோ அவ்வளோதான். இப்போ இதில் இந்த மாவு பிசைஞ்சிட்டேன். முக்கியமானது சொல்ல விட்டுட்டேன், மாவு பிசைஞ்சிக்கிட்டேன். ஓரளவு கொஞ்சம் நல்ல சூடாக இருக்கிற தண்ணி, நான் அது கொதிக்க வச்சு ரொம்ப கொதிக்கிற அளவில் இருந்ததுன்னா அது வேண்டாம். நல்ல சூடு பொறுக்கக்கூடிய அளவில் நல்ல சூடாக தண்ணி அதை தான் ஊற்றி பிசைஞ்சிருக்கேன். அப்படி பிசைஞ்சிங்கன்னா தான் மாவு அதில் வெந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். நான் பிசைஞ்சிக்கிட்டு அதை சொல்கிறதுக்கு விட்டுட்டேன். கொஞ்சம் சூடான தண்ணியில் மாவு பிசைஞ்சுங்க. இதை நான் யூஸ்வலாக பண்ணி வைக்கிற பிள்ளையார், அது ஒரு குட்டி ஆஞ்சநேயரும் வச்சுருவேன், அதை அப்படியே வச்சிடுறேன். இது வந்து அவரவரோட பழக்கம், அவ்வளோதான். இப்போ மாவு ஏற்கனவே குடலில் நிரப்பி வச்சுருக்கேன். ஒரு கரண்டி எடுத்து வச்சுருக்கேன். இதில் லேசாக எண்ணெய், இன்னும் அது பட்டுன்னு விழுகிறதுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சோண்டு எண்ணெயை தடவிக்கிங்க. இது நீங்கள் அப்படியே சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா புழியும் போது பட்டு பட்டு பட்டுன்னு விழுந்துடும், பட்டர் முறுக்கு மாதிரி. அந்த மாதிரியும் பண்ணிக்கலாம், அல்லது இப்படியும் பண்ணிக்கலாம். அடுத்தது இது, இதையும் அழகாக புழிஞ்சிட்டு அந்த ஓரங்களை மட்டும் மெதுவாக எடுத்து ஒட்டி விட்டுடுங்க. புரிஞ்சிடுச்சுன்னா பரவாயில்ல, பட் ஓரங்களை மட்டும் மெதுவாக எடுத்து ஒட்டி விட்டுடுங்க. இப்போ இது மாதிரி ஒரு நாலஞ்சு இதில் புழிஞ்சு வச்சுக்கலாம். அப்புறம் இது எண்ணெய் காஞ்சிச்சான்னு பார்த்துட்டு போடலாம். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. இப்போ வெந்திருக்கு, சாரி எண்ணெய் காஞ்சிருக்கான்னு பார்த்துருவோம். ரெடியாக காஞ்சிருக்கு. தீயை நிதானமாக வச்சுக்கோங்க, அதிகமாக வேண்டாம், ஏன்னா சின்ன கடாயாக வச்சுருக்கோம். இதை போட்டுடலாம். இன்னும் ஒரு ரெண்டு மூணு கூட புழிஞ்சிக்கலாம். முதல்ல போட்டதெல்லாம் மெதுவாக திருப்பி விடலாம்.
இது பாருங்க, வெந்துருச்சு. இதை எடுத்துக்கலாம். இதை வந்து வெந்துருன்னா மேலே மிதக்காது மற்ற முறுக்கு மாதிரி. இது கொஞ்சம் கீழே அடிதங்கி நிற்கும். ஒன்று ரெண்டு உடையதான் உடஞ்சிருக்கு. நம்ம புழியும் போது சில நேரம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த முள்ளு முறுக்கு மட்டும் பாசிப்பருப்பு உளுந்தெல்லாம் சேர்த்தா அந்த கோடு நல்லா வரும். அப்படி இல்லைன்னா சில நேரங்களில் இப்படி போகும். முழுசா வரதை முழுசா வச்சுப்போம், உடச்சி சாப்பிட்றத அப்படியே உடைச்சா மாதிரியே வச்சுப்போம். அவ்வளோதான், இதாயிடுச்சு. நீ அடுத்த நடையை நான் நேரடியாக புழிஞ்சிடலாம்னு நினச்சேன். இப்போ இந்த முறுக்கு ரெடி ஆயாச்சு. நல்லா கிறிஸ்பாக சூப்பராக பாருங்க. ஒன்றே ஒன்று எடுத்து உடச்சி காமிக்கிறேன். உடஞ்சதையே நல்லா கர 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 கரன்னு இருக்குது, சூப்பராக இருக்குது. ஒன்றே ஒன்று என்னென்னா அப்படியே பக்கா ரவுண்டு அப்படிங்கிறது எனக்கு இதில் வரல. இந்த மேபி இந்த மாவுல இருக்குது. ஆனால் யூஸ்வலாக வரும்போது எனக்கு நிறைய நேரங்களில் இந்த மாதிரி நம்ம புழியும் போது விண்டு விண்டு போகும். அது இருந்தாலும் பரவாயில்லைங்க, அந்த விண்டு விண்டு போடுறத துண்டுகளாக பொரிச்சுக்கிட்டு மற்றதை ரவுண்டாக வர்றதை போட்டு எடுத்துட்டு பண்ணிட்டோம்னா நல்லாயிருக்கும். பட் இந்த நான் கொடுத்துருக்க இந்த ரேஷியோவும் இதே மாதிரி பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டு கரகரகரன்னு நல்லா இருக்குது. நல்லா இருக்கு பாருங்க. இதே நம்ம வந்து கிருஷ்ணருக்கு வைக்கிறது வந்து இப்போ வாயில் போட முடியாது, நல்லா செஞ்சு காமிக்கிறது தானே. ஸோ கிருஷ்ண ஜெயந்திக்கு நீங்கள் எல்லாரும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். துண்டுகளாக வந்தவங்க, எனக்கு முழுசாக வந்தவங்க அப்படிங்கிறது எல்லாத்தையுமே எனக்கு விளக்கமாக சொல்லுங்கள். மீண்டும் இதே மாதிரி இன்னும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.